Sivaganga மாவட்டம் காரைக்குடி சமத்துவபுரத்தில் வீட்டின் கதவை அரிவாளால் வெட்டி உள்ளே புகுந்த கும்பல் ஒன்று 70 வயதான நாவல் பழ வியாபாரி மற்றும் அவரது பேரன் பேத்தியை வெட்டிவிட்டு தப்பிச் சென்றது. ஜாதிய வன்மத்தோடு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.